என்னையா மிக்ஸ்டு ஃபீலிங்கில் அப்டேட் வருது. ஐயோ, நம்மளை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்குது. வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காலையை பிடிக்கலையா என்றா தலைவர் சைட்லேருந்து இப்படி ஒரு சாங்கு அப்படின்ட்டு இருக்கு. Editor வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஒருத்தர் வந்து ஒரு வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க சம்திங். இது குட்டீஸ்லாம் வந்து இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி அப்டேட் தான். அந்த இந்த பேப்பர் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா 476 476/2 அப்படின்ட்டு நம்பர் போட்டுட்ருக்காங்க. 476லேருந்து 479 வரைக்கும் அந்த நம்பரை மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. 476, 476/2, 477 அப்படின்ட்டு. அது என்னன்னு புரியல. ஸ்கிரிப்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகே, அது ஸ்கிரிப்ட் பேப்பர் இல்லைன்னு தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபேனு, பேட்ரி, ஒரு பாட்டில், அப்புறம் ஒருத்தர் வந்து சின்னதாக ஒயரு அதில் கனெக்ட் பண்ணது, அது மாதிரி சம்திங் வந்து குட்டீஸ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதோ வித்தை கட்டுறாங்க. சரி, இது இருந்தாலும் இந்த சாங் பாருங்கள், எப்பயுமே எடிட்டரோட சாங் வந்து மோஸ்ட்லி வந்து ட்ராக்ல வந்துடும், அதே சாங் தான் வரும். அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் தான் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு குழப்பத்தோடு இருக்குது. இன்றைக்கான அப்டேட் இல்லை, இது ப்ரமோவோட அப்டேட். ஏன்னா ஹேஷ்டேக் போட்டு எம்என் ப்ரமோ லோடிங் இருக்குது. ஸோ இன்றைக்கி ப்ரமோ வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ரமோ சீன்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சுன்னா அடுத்த ப்ரமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க பொதுவாகவே. அதனால் இன்றைக்கி இல்லைன்னா நாளை காலையில், இன்றைக்கி ஈவினிங்கே எதிர்பார்க்கலாம். சொல்கிற நேரத்தில் கூட ப்ரமோ வந்துருக்குமா என்னமோ அப்படி தான். ஏன்னா Editor வந்து ப்ரமோ அனுப்புனதுக்கப்புறம், அவர் எடிட் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்டேட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் அது ஒருத்தர் வந்து, இது விஜய் கிடையாது, வேறு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷன்லேருந்து எம்என் ப்ரமோ அப்படின்ட்டு லோடிங் அப்படின்னு போட்டு Editor கொடுத்துருக்காரு. தலைவரே ரொம்ப நன்றி. இன்னுமே நிறைய அப்டேட் பேக் டு பேக் இருக்குது. நான் போட்டுட்டு நான் பேசுகிற அப்டேட்டை பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஆல்ரெடி இருக்கிற அப்டேட்டுக்கு முன்னாடி முன்னாடி புது அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. பா வேறு லெவலுங்க. நம்ம எனர்ஜிக்கு மேலே அவங்க எல்லாரும் சுற்றி அனுப்புகிறாங்க, நம்மளால் குட்டுக்க முடியலையே. இருந்தாலும் எல்லா அப்டேட்ஸும் பேசிடலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இந்த ப்ரமோ லோட் ஆகிற ப்ரமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த சாங்க்கும் சீனுக்கும் என்ன மேட்ச் இருக்கும்? அதாவது விஜய் வந்து காவேரி பிடிக்கலன்னு சொல்கிற மாதிரி அந்த சாங் இருக்குது. அப்படி எப்படிங்க நடக்கும்? நம்ம பிள்ளைக்கு எவ்வளோ பிடிக்கும்னு அவங்க தெரியுமில்ல. இது ஏதோ சோதிக்கிறாங்க. எனிவே வெயிட் பண்ணுவோம். ஸ்டேடியம்.